அங்க ஒரு அட்டில் சாலை இருக்கு, அதையும் பார்ப்போம். அட்டில் சாலை என்பது உணவு சாலை. அந்த அட்டில் சாலையின் கதவுகள் ஒன்றுக்கொன்று பொருந்தும் வகையில இரட்டை கதவுகளாக அமைஞ்சிருக்கு. அதுல சோழனின் அடையாள சின்னமாகிய புலி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டில் சாலையில எந்நேரமும் உணவு இல்லை என்று சொல்லாத அளவுக்கு இடையறாமல் சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கு வடிக்கக்கூடிய கஞ்சி அந்த தெருவெல்லாம் ஆறு போல பரவி ஓடுது. இந்த தெருக்கல்ல காளை மாடுகள் ஒண்ணுக்கொண்ணு சண்டை போட்டுக்கிறதுனால அந்த கஞ்சியும் மண்ணும் சேர்ந்து சேராகுது. இந்த தெருக்களின் வழியாக தேர் ஓடும்போது அந்த சேறு அள்ளி வீசப்படுது. அங்க இருக்கக்கூடிய அழகான வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்ட மனைகள் மேலையும் இந்த சேறு தெறிக்குது. இந்த காட்சி யானை தன் மீது சேற்றை வாரி தெளித்து கொண்டிருப்பது போல காட்சி தருது.
இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா கீழே இடது பக்க ஓரத்தில் இருக்கக்கூடிய முக்கோண அடையாளத்தை தொடுங்க.